இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத்தின் அவசர கூட்டம் வந்து நடந்துச்சு சென்னையில் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர்களுக்கும் அரசுக்கும் இந்த விஷயத்தை நாங்கள் கவனத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியே பல விஷயங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஓடிடி தளங்களில் பெரிய நடிகர்களின் படங்களுக்கு 8 வாரங்களுக்கு பிறகு தான் அனுமதி, அடுத்த கட்ட நடிகர்களுக்கு 6 வாரங்களுக்கு பிறகு அனுமதி அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை. இதுக்கு நீங்கள் மனசு வைக்கணும், தயாரிப்பாளர்கள் மனசு வைக்கணும், நிறைவேற்றி தரலாம். ஆனால் பெரிய நடிகர்களின் படங்களாக இருந்தால் கூட ஒரு வாரம் வரைக்கும் தான் தியேட்டர்களை தாக்கு பிடிக்குது. அதற்கு பிறகு 8 வாரங்கள் கழித்து தான் ஓடிடி வெளியீடு அப்படின்னா ஓடிடி நிறுவனங்கள் அந்த படங்களுக்கு நல்ல விலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்த கட்ட நடிகர்களோட சிறிய படங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் தான் தாக்கு பிடிக்குது தியேட்டரில். அதை 6 வாரங்களுக்கு பிறகு தான் ஓடிடி என்பதை 2 வாரங்களுக்கு பிறகு அனுமதித்தால் கூட ஓரளவுக்கு தயாரிப்புகள் வியாபாரம் செய்ய முடியும். இதுதான் உண்மை நிலை, இன்னைத்த நிலவரம். அரசுக்கு விடுத்துள்ள கோரிக்கையில் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்களுக்கு 250 ரூபாய்க்கும், ஏசி தியேட்டர்களுக்கு 200 ரூபா வரைக்கும், ஏசி இல்லாத தியேட்டர்களுக்கு ரூபாய் 150 வரைக்கும் கட்டணம் நிர்ணயிச்சுக்க நீங்கள் அனுமதி கொடுக்கணும். அனுமதி கட்டணத்திலிருந்து 10% பராமரிப்பு கட்டணமாக வசூலிக்க அனுமதி தரணும்னு எக்ஸ்ட்ரா பிட்டை வேறு போட்டிருக்காங்க. இதுதான் ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதாவது தற்போதைய 10% பராமரிப்பு கட்டணம்னா டிக்கெட் ரேட்டு 250 ரூபாயில் இந்த 25 ரூபாயும் கூடுதலாக சேரும். அதற்கான ஆன்லைன் முன்பதிவு கட்டணம் பார்த்தீங்கன்னா 40 ரூபான்னு வச்சா நீங்களே கணக்கு போட்டுங்க. மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்களுக்கான ஒரு டிக்கெட் கட்டணம் கிட்டத்தட்ட 315 ரூபா 320 ரூபாய்க்கு வரும். ஒரே ஒரு டிக்கெட் வரை போகும். இப்போது இப்படியெல்லாம் டிக்கெட் ரேட்டை ஏற்றி கொடுங்கன்னு இவங்க கவர்மெண்ட்டை வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தா ரசிகர்கள் தியேட்டருக்கு வர தயாராக இருப்பாங்களா? அதாவது ஊர்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தியேட்டருக்கே வருது இல்லை அப்படின்னு பேச்சு இருக்குது. ஊரில் மல்டிப்ளெக்ஸ்லாம் உருவாகிட்டு இருக்குது. ஆனால் அப்படி உருவாகி தியேட்டருக்கு வரலான்னு பார்த்தா இப்படி கொள்ள லாபத்துக்கு தியேட்டர் நடத்தணும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா இது வந்து நியாயமே இல்லாத ஒரு கோரிக்கை அப்படின்னு தான் சினிமா ஆர்வலர்கள், சினிமா ரசிகர்களே திரும்ப திரும்ப இந்த திரையரங்க உரிமையாளர்களோட கோரிக்கைக்கு வந்து பயங்கரமான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவிக்கிறாங்க. இதில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 24 மணி நேரமும் டிக்கெட்டு விற்கணுங்க, 24 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா ஷோ ஓடிட்டே இருக்கணுங்கிறாங்க. அதெல்லாம் எந்த இடத்துல இருக்கிற இதுக்கே கூட்டம் வரமாட்டேதுன்னு தான் இவங்க தான் வந்து சொல்கிறாங்க. பெரிய படங்கள், பெரிய ஹீரோ படங்களை ஓட மாட்டேது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 24 மணி நேரம் ஓட்டினா மட்டும் எப்படி கூட்டம் வரும் உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு லாஜிக்கான கேள்வி இருக்குது. இவ்வளவு சொல்கிற இவங்க இந்த தியேட்டரில் வந்து டிக்கெட் பார்க்கிங்கு, அந்த வெஹிக்கிள்ஸ் பார்க்கிங் ஆகட்டும், பாப்கார்ன் விலையாகட்டும், இன்ன வர உணவு பண்டங்கள் இதெல்லாம் கொள்ள லாபத்துக்கு விற்கிறீங்களே தப்பு இல்லையான்னு கேட்டால் அதை பற்றி மூச்சே விடாமல் அமைதியாக இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.